அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்னைக்கு ஒரு சூறாவையும் ஒரு மிகச்சிறந்த திக்ரையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டையும் நம்ம ஓதிட்டு படுக்கிறதுனால இன்ஷா அல்லாஹ் மறுநாள் காலையில் நாம் விரும்பக்கூடிய அத்தனை நலவுகளையும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். இன்னும் செல்வம் பரக்கத்தான் உங்கள் கையில் இருக்கும். யாரெல்லாம் நாளைக்கு எனக்கு இவ்வளோ ரூபா வேணும், இவ்வளோ அமௌண்ட் இருந்தால் தான் நாளைய பொழுது போகும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இந்த அமலை இன்றைக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி முடிச்சுக்கோங்க. இது செல்வத்தின் வாசலை உங்களுக்கு திறந்து வைக்கும். நீங்கள் அறியாத புறத்தில் இருந்தாலாம் அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கை, பணத்தை உங்களுக்கு வர வைப்பான். பண உதவி தேடி வரும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு சூறா. இன்னும் இந்த திக்ரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த திக்ரு எல்லாத்தையும் உள்ளடக்கிய திக்ரு, எல்லா தேவைகளுக்கும் பொருத்தமான திக்ரு. இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிமூணு முறை நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் தூங்குங்க. நீண்ட நாளாக எதிர்பார்க்கறது காலையில் உங்களுக்கு நடக்கும். இன்னும் யாரெல்லாம் நற்செய்திக்காக காத்துட்ருக்கீங்களோ அத்தனை நற்செய்திகளும் நாளைக்கு நீங்கள் படுக்கையை விட்டு எழும்பும் போதே உங்ககிட்ட வந்து சேர்ந்துரும். அந்த அளவு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சூறா, பவர்ஃபுல்லான ஒரு திக்ரு. அது என்ன திக்ரு அப்படின்னா, யா வஹாபு, பெரும் கொடையாளனே அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம். அது என்ன சூறா அப்படின்னா சூரா கௌசர். இன்னா ஆத்தைனா கல் கௌசர் இருக்கு இல்லையா, இந்த சூறா பதிமூணு முறை ஓதிடுங்க. இந்த திக்ரு பதிமூணு முறை, இந்த சூறா பதிமூணு முறை. அற்புதமான பலனை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் விடிந்தவுடன் காலையில் பார்க்க முடியும். பல நாள் கஷ்டங்கள் கூட இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உங்களுக்கு தீந்துரும். இன்னும் நோய்கள் இருந்ததுன்னா விலகிரும், கடன்கள் இருந்தது அப்படின்னா தீந்துரும். அத்தனை பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு விடியக்கூடிய ஒரு நாளானது உங்களுக்கு பிரகாசமான ஒளிமயமான ஒரு நாளாக தான் இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு எப்படியாவது தூங்குறதுக்கு முன்னாடி இந்த சூறாவையும் திக்ரையும் பதிமூணு முறை ஓதிட்டு நீங்கள் தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் அனைத்து நன்மைகளும் அனைத்து நிர்பாக்கியங்களும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் தஆலா பரக்கத்தாக கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் அதிகளவு ஷேர் பண்ணுங்க. அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.